கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதமாக கிரியை செய்து அவர்கள் நினைப்பதற்கு மாறாக உங்களை உயர்த்த வேண்டும் என்றால் நீங்கள் தேவ தயவை நாடி பெற்றுக்கொள்ள வேண்டும், வாஞ்சித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தரிடமிருந்து நாம் அநேக ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கின்றோம். நாம் எதிர்பார்க்கின்ற சகலவித ஆசீர்வாதங்களிலும் சிறந்த ஆசீர்வாதம் தேவ தயவு. முதலில் நாம் இந்த ஆசீர்வாதத்தை பெற வாஞ்சை உள்ளவர்களாக மாற வேண்டும். தேவ தயவு என்ன செய்யும் என்று நாம் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரும் அந்த ஆசீர்வாதத்தை பெற வாஞ்சிக்க ஆரம்பித்து விடுவோம். தேவ தயவு ஜனங்கள் மத்தியிலே உங்களை தனியாக அடையாளப்படுத்தி மேன்மைப்படுத்தி காட்டும். பிரியமானவர்களே, அது உங்களை செல்வந்தனாக்கும். ஜனங்கள் மத்தியிலே உங்களை உயர்த்தும், மேன்மைப்படுத்தும். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை நீங்கள் நினைப்பதை விட சிரமமில்லாமல் செய்து கொடுக்கும். ஐஸ்வர்யம் இல்லாவிட்டாலும் சமாதானத்தோடு வாழச் செய்யும். சட்டங்களும் திட்டங்களும் உங்களுக்காக மாற்றப்படும். உங்களோடு கூட இருக்கும் தேவதயவு ஜனங்கள் மத்தியிலே உங்களை தனியாக அடையாளப்படுத்தி மேன்மைப்படுத்தி காட்டும்.